Maha's Kitchen எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி தாங்க. இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம். என்னென்னா வேர்க்கடலை வச்சு, வேர்க்கடலை வந்து ஒரு எழுபதுலேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி காஷ்மீரி சில்லி ஒரு அஞ்சு மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கோழி கொண்டளவு, சின்ன கோழி கொண்ட அளவு புளி எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடு கடுகு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா வத்தல், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. தாளிக்கிறதுக்கு நமக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஹாய், இப்போது நம்ம வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நே தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெயில் தான் இது செய்கிறேன். ஸோ எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலை வந்து நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டு வறுத்துக்கிறோம். ரொம்ப சிம்பிளுங்க இது செய்கிறது. அது கூடவே நம்ம வந்து வர மிளகா வத்தல் ஒரு அஞ்சு வத்தல், அப்புறம் புளி ஒரு கோ சின்ன கோழி கொண்ட அளவு புளி. வரமிளகா வத்தல் நான் என்ன வத்தல் எடுத்திருக்கேன் அப்படின்னா காஷ்மீரி மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இது காரமும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு சட்னி கலராகவும் இருக்கும். அதுக்காக இது நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறு இப்போ பாருங்கள், நல்லா வேர்க்கடலை, அந்த மிளகா வத்தல், புளி எல்லாமே நல்லா வறுத்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வறுத்ததுக்கப்புறம் இதுக்கு எண்ணெயும் நிறையா தேவைப்படாது. வறுத்ததுக்கப்புறம் இதுலேயே எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயவே எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை மிக்சி ஜாருக்கு நான் போட்டுடுறேன். போட்டுட்டு மிக்சியில் உப்போடு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து போட போகிறோம். இப்போது இந்த இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தல், வேர்க்கடலை, புளியோட இந்த உப்பை சேர்த்துறோம். தேவையான அளவு உப்பு இதை சேர்த்திட்டோம். இதுக்கப்புறம் இதில் வந்து இங்கே பாருங்கள், நான் ஊற்றின ஆயில் அப்படியே இருக்குது. ஆயில் ரொம்ப இதுக்கு யூஸ் ஆகாது. அதனால தான் சொல்கிறேன், வேர்க்கடலை சட்னி ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளுக்கு ஆயில் செலவும் கம்மி. இப்போ பாருங்கள், இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது கூடயே பெருங்காய பவுடர் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெருங்காய பவுடரையும் சேர்த்திட்டேன். ஒரே ஒரு மிளகா வத்தல் வாசனைக்காக கிள்ளி தாளிச்சிடுறோம். தாளிச்சிட்டு இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டிருக்கிறத வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு இந்த தாளிச்சதை தூக்கி அதில் கொட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். வேறு சிம்பிளாக ஈஸியாக வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு வேர்க்கடலை சட்னி ரெடி. இது இட்லியோட, தோசையோட, சாதத்தோட சாப்பிட்லாம். நீங்கள் சேனலை வந்து நம்மளோட இந்த Maha's Kitchen வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சூப்பரான டேஸ்டியான சிம்பிளாக ஃபைவ் மினிட்ஸில் சட்னி பண்ணோம், என்ன பண்ணோம் என்ன பண்ணணும்னு கன்ஃபியூஷனில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற வேர்க்கடலை சட்னி ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரெடிங்க. இதை வந்து சாதத்தோடையும் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.